ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க. இலந்தக்காய், ஸ்டார் ஃப்ரூட், பண்ணைக்கீரை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் தான் இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கோம். என்ன கீரைப்பா அது?
பண்ணக்கீரை.
பண்ணைக்கீரை செஞ்சு களி கிண்டி சாப்பிட்டா ஆஹா, அதல்லவா அமிர்தம். சூப்பராக இருக்குங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கீரை.
ம்
பண்ணைக்கீரை நம்ம கிள்ளி கிள்ளி விட்டோம்னா நல்லா செடி பெருசாக வளர்ந்து வருங்க. இவ்வளோ கீரை கிடச்சிச்சாப்பா?
ஆமாம்,
இதில் ஊசி பண்ணைக்கீரை எதுப்பா எடுத்துக்காட்டு.
ஊசி பண்ணக்கீரை.
ஆ,
ம்
இது மயில் இறகு கீரை மாதிரி இருக்குது.
ம்
பண்ணைக்கீரையில ரெண்டு வெரைட்டி, சூப்பர்.
அப்படி.
அடுத்து என்ன அறுவடை?
அடுத்து வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு. பழுத்துருச்சு அது.
ம் ம் சூப்பர் சூப்பர்.
ம்
star fruit எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ஆகாது.
புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு, நல்ல டேஸ்டான ஒரு பழம். அடுத்து இலந்தக்காய் போய் நம்ம பறிச்சுட்டு வரலாமா?
ம் நெல்லிக்காய்.
வாங்க, அதில் ஒரு நாலஞ்சு காய் பறிச்சுட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னாடி கார்டன் வீடியோ ஃபஸ்ட் பார்ட் போட்டிருந்தேன். இப்போ ரெண்டாவது பார்ட்டில் மீதி இருக்கிற செடியை உங்களுக்கு காட்டிடலான்னு தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டுட்ருக்கேன், பாருங்கள். இது என்ன மரம்?
எது? அது பலாமரம்.
ஸ்டார் ஃப்ரூட்லேயே இன்னொன்று பெரிய செடி இருக்கும் போல் இருக்குது.
ஆமாம், அது ஆணி எடுத்துட்டு அடிச்சிடலாம், காய் வைக்க மாட்டேங்குது.
காய் வைக்கலன்னா ஆணி அடிக்கணுமா செடிக்கு?
அடிச்சு பார்ப்போம். அடிக்கிறாங்க எல்லாம், நம்மளும் அடிச்சு பார்ப்போம்.
கொய்யா செடி மொத்தம் எத்தனை வெரைட்டி உங்கள் தோட்டத்தில் வச்சுருக்கீங்க?
நாலு செடி இருக்கு.
சிறுகொய்யாவில் காய் இருக்குதா?
ம் இந்த இருக்குங்களா? பூ இருக்குது பாருங்க, பூ வச்சிருக்கு.
பூ நல்லா சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பார்ட் ஒன்னோட வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கார்டன் வீடியோஸ் நம்ம பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம், செக் பண்ணி பாருங்கள்.
என்ன பண்ணுறது, இதாக கிடைக்குது. பறிச்சுக்கலாமா?
கொஞ்சம் பச்சை மிளகாவும் பறிச்சிக்கலாம். இதில் நிறைய முடக்கத்தங்கீரை இருக்குது, அதை அடுத்த வாரம் தோசை போட்டுடலாம். கீரை அரைச்சி தோசை செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
என்னது பிஞ்சா? சாமிங்களா? ஆ போதும், இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்குவோம். வேறு லெவலில் இருக்குது. பச்சை மிளகா, ஸ்டார் ஃப்ரூட்டு, பச்சை மிளகா இடித்து ஸ்டார் ஃப்ரூட் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை தான் செய்ய போகிறோம். செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஃப்ரூட்டுன்னு சொல்கிறாங்க பாரு,
ஏன் ஸ்டார் ஃப்ரூட் சொல்கிறாங்க சொல்லு?
இது எப்படி இருக்குது?
ஸ்டார் மாதிரி இருக்குது.
அதனால தான் கலராக இருக்குது பாருங்கள். எல்லாம் இயற்கையே வர பழம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
மருந்தடிக்காமல்
Organic organic.
Hundred percentage organic.
ம் Wow.
நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த பழம் கிடைச்சா.
யாருக்கெல்லாம் வேணுமோ லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பருங்க, செம்ம டேஸ்ட்டு. சைடு
நம்ம காலையில் கஞ்சி குடிக்கிற
ம் தயிர் கஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம்.
தயிர் கஞ்சியா? ம். காலங்காத்தால நல்லா ஜில்லுன்னு கஞ்சியோட வேறு லெவல்.
ம் யாருக்கெல்லாம் வேணும் கஞ்சி?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். All is well.